ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, முக்கியமான செய்தியை உன்னிடத்தில் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். உனக்கு ஒன்று தெரியுமா என்று கேட்பதற்காக வந்திருக்கிறேன். உனக்கு அது தெரிந்திருந்தால் இப்போது நீ இந்த இடத்தில் இருந்திருக்க மாட்டாய். நீ போகுமிடமே வேறு விதமாகத்தானே இருக்கும். அதனால் தான் உன்னிடத்தில் இதை கூற வந்திருக்கிறேன் உன் அன்னை. என் அன்பு பிள்ளையே, நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் மாற்றமடைய வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடந்து முடிய வேண்டும். எதிர்பார்த்திருக்கும் காரியங்கள் திருப்பமடையாமல் எதிர்பார்த்தபடியே நல்லபடியாக உன் கைகளில் வந்து சேர வேண்டும். இப்படி எத்தனையோ கோரிக்கைகளை உன் மனதில் வைத்துக் கொண்டு நீ அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் நினைத்ததெல்லாம் நடக்காமல் நீ எதிர்பாராதது மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எதிர்பார்ப்புகளை இழந்து நிம்மதியாக இருந்தால் போதும் என்ற நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். ஒவ்வொரு நாள் காலையிலும் இன்று என்ன நடக்கப் போகிறதோ என்ற அச்சத்தில் தான் எழுந்திருக்கிறாய். எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத திருப்பங்கள் வந்து உன்னை புத்தி இல்லாமல் செய்து உன்னை பித்தம் பிடித்தது போல ஆக்கிவிடுகிறது. அதிலிருந்து வெளிவருவதற்கே உன்னால் முடியாமல் போய்விடுகிறது. எல்லா மாற்றங்களும் உடனடியாக நடந்து தீர வேண்டும். நான் எதிர்பார்ப்பது உடனடியாக நடக்க வேண்டும். நான் தேடுவது உடனே என் கண்களுக்கு தென்பட வேண்டும். என்னை வந்து சேர வேண்டியது உடனே என்னை வந்து சேர வேண்டும். இப்படி நீ உடனுக்குடன் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஒரு வேகத்தில் இருக்கிறாய். அதை விட பல மடங்கு வேகத்தில் இதையெல்லாம் உனக்கு கொடுக்கவே கொடுக்க கூடாது, எதுவும் நடக்கவே நடக்கக்கூடாது என்று இந்த கர்ம வினை தீயவனை கைகோர்த்து கொண்டு போட்டிகள் போட்டுக்கொண்டு உனக்கு கெடுதலை செய்து கொண்டும் இருக்கிறது. இப்போதும் சொல்கிறேன், உன் நேரத்தையும் காலத்தையும் உன் கர்ம வினையையும் காரணத்தால் தான் இது போல கெட்ட மனிதர்கள் உனக்கு உருவாகி உன்னை இப்படி பாடாய் படுத்திக் கொண்டும் இருக்கிறார்கள். எந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் உன்னை காலை வாரி விடலாம் என்று காத்திருக்கும் இவர்களுக்கு மத்தியில் உன் பாதத்தை ஊன்றி தைரியமாக நீ நிற்க வேண்டும்.
பயத்தோடு நீ நின்று கொண்டிருந்தால் சுலபமாக உன் கால்களை வாரி விடுவார்கள் பிள்ளையே. அந்த தைரியம் இல்லை என்றால் நீ என்றோ மறைந்திருப்பாய், இன்று வரை உயிர் பெற்றிருக்க மாட்டாய். அந்த தெய்வத்தின் துணையோடு இந்த நம்பிக்கையை கையில் வைத்துக் கொண்டு இதுவரை சமாளித்து வந்துவிட்டாய். இன்னும் கொஞ்ச தூரம்தான். உன் மனதில் இருக்கும் இந்த நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நீ நம்பிக்கையை விட வேண்டும், எதிர்மறை சக்தியோடு கைகோர்க்க வேண்டும், நேர்மறை சக்தியை வெறுத்து ஒதுக்க வேண்டும் என்றுதான் உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களும் உனக்கு செய்யப்பட்ட செய்வினைகளும் உன் எதிரிகளும் உன் கர்ம வினையும் எதிர்பார்க்கிறது. அப்போதுதானே உன்னை சுலபமாக வெற்றியடைந்து விடலாம். அதற்காக அவர்கள் போடும் திட்டம் இது. நீ புத்திசாலித்தனமாக ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்துவிடு பிள்ளையே. இன்னும் சொற்ப நாள்தான் இருக்கிறது பிள்ளையே. அதை நீ தாங்கி தாண்டி வந்து விட்டால் நல்வாழ்வு உனக்கு காத்திருக்கிறது. அதற்கு பிறகு யார் தடை செய்தாலும் எந்த நிகழ்வும் தடையில்லாமல் உனக்கு நடக்கும். உனக்கு வரவேண்டியதை யார் தடுத்து நிறுத்தினாலும் நிற்காது. இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் நடக்க இன்னும் சிறிது காலம் இருக்கிறது என்று உன் அன்னை சொல்கிறேன் கேள். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. அதுதான் உனக்கு இப்போது பலமாக இருக்கிறது. இந்த இரண்டையும் விட்டுவிட்டால் தெய்வ சக்தியும் விலகி நிற்கும். எதிரிகள் உன்னை நெருங்கி விடுவார்கள், உன்னை இல்லாமல் செய்து விடுவார்கள். உன் எதிரியின் வீட்டில் உன் எதிரியை தவிர மற்ற அனைவரும் இப்போது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இழப்புகள் ஆரம்பிக்க தொடங்கிவிட்டது. அவர்களுக்கு யார் நாள் உனக்கு இது நடக்கிறது, இந்த பாவத்தை யார் சுமப்பது என்ற பயம் வந்து அவனை தவிர அவன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் உனக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு பிள்ளையே, ஏவிய அம்பு மீண்டும் அவனுக்கே செல்லும் நாள் வந்துவிட்டது. உன் எதிரியை நீ இழக்கப் போகிறாய். உன் வாழ்வில் இருக்கும் வறுமையை நீ இழக்கப் போகிறாய். உன் உடம்பில் இருக்கும் வலிகளை நீ இழக்கப் போகிறாய். உன் நோய்களை இழக்கப் போகிறாய். தங்கமே, உன்னுடைய அத்தனை வேண்டாதவைகளையும் இழந்து உனக்கு வேண்டியவைகளை பெறும் நாள் வந்துவிட்டது. தைரியமாக இரு தங்கப்பிள்ளையே, வரும் நாட்கள் உன்னுடையது.
அன்பு பிள்ளையே, உன் கைகளில் ஒப்படைக்க காத்திருந்து என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் எப்போது என் பிள்ளை வாங்குவாய் என்று காத்திருக்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.